ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்க கப்பல் துறைமுகத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ என்ட்ரன்ஸில் நிப்பாட்டிட்டு நம்ம வந்து எத்தனை பேர் வந்திருக்கோமோ அவங்க எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு ஜெராக்ஸ் கொடுக்கணும். ரெண்டு ஜெராக்ஸ் கொடுத்து சைன் வாங்கணும். ஒரு ஒரு நபருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறுரூவா தான். வண்டிக்கு நூறுரூவா. ட்ராவல்ஸ்னால் ட்ராவல்ஸு கார் எல்லாத்துக்குமே நூறுரூவா. ஒரு ஆளுக்கு வந்து ஆறுரூவா மட்டும்தான். ஃபார்ம் கொடுத்துட்டு உள்ளே உள்ளே போய் நல்லா சுற்றி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ளே போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே கப்பல் துறைமுகம் தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கப்பலே இருக்கு.
இந்த கப்பல் சரி நிற்கிது பாரு.
இங்கே பாருங்க.
ஏய் செல்ல கோமதி எடுல வீடியோ.
ஷூட்டிங் பாரு, வேடிக்கை பார்த்து போகிறோம்.
ஓய்.
ஷூட்டிங் எடுக்கிறனால வேடிக்கை பார்த்து போகிறோம். ஆஸ்திரேலியா கொடி ஏற்றி போகிற மேடம் கொண்டு தெரியல. இல்லை, அங்கே அதான் அந்த அதான் அதான் அதோட கப்பல், அதோட கப்பல் தானே.
ஆ
ரெக்கேத்துக்கு ரெக்கா பெரிய கப்பல், அதான் பெரிய கப்பல்.
ஆ ஆமாம்.
ரெக்கேத்துக்கு
ஆ
அது போல கட்டினாரு.
வெளிநாடுக்கு அனுப்புகிறாங்க. இது இந்தியாவில் தயார் இந்தியாவில் தயாரித்து வெளிநாடுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க.
அதான் ஒவ்வொன்றா கொண்டு வந்து மொத்தமாக ஏற்றுறாங்க.
போமாடா.
வீடியோலாம் எடுத்து தான் போட்டாங்க.
இப்படி போய் போய்க்கலாமா?
ஆழமா கிடக்கும்,
எத்தனை மாதிரி போட்டு நிற்கிது அதெல்லாம் எவ்வளோ ஆழம் இருக்குமா இங்கே இருக்கு?
அதுல வாங்க வாங்க.
ஆஹா, அப்படி வந்து போகிறது இல்லைண்ணா, இப்படியே போய் அந்த வழி நேராக வீட்டுக்கு போயிடுறதா அப்படியே. ஆ,
அந்த வண்டி இந்த வண்டினா போகலாம். இப்போ அந்த வண்டி போக அந்த வண்டி.
ஆ ஆ
மலர் சொல்லுது, தாத்தா சொல்லுதானு.
இந்த பிள்ளைகளை பிடிச்சி பார்த்துட்டேன், உனக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன், பிடிச்சிட்டேன். இது எத்தான் பெருசு இருக்குதே, இது இது எத்தான் பெருசு இருக்குன்னு பாரு. இதுல எல்லாம் நம்ம ஏறி நின்னா எங்களுக்கு ஆள்லாம் தெரியுமே மேலேன்னா. பாரு, மேலே ரேடியோ கட்டி விட்டுருக்காங்க, மேலே அலர்ட் பண்ணுறதுக்கு. டப்புன்னு புடிங்கிட்டு போய் இது இப்போ மேலே ஏற்றுறாங்களா கீழே இறக்குறாங்களா?
நூற்றி இருபது ஏற்றுனாங்களாம்.
ம்,
அதான் இங்கே வந்து ஏற்ற.
ஏய், எங்க அந்த செருப்பு போட்டுக்க.
என்ன செருப்பு செருப்பு மாடி செருப்பு மாடி.
ஏய், செருப்பு போட்டுக்க.
ஏய் கல் குத்து, கல் குத்திருச்சு. செருப்பு போட்டு செருப்பு போட்டு செருப்பு.